இங்கே. வர்ஷா, டூ வர்ஷு. அச்சா தங்கம், இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. யாரடா அது? யாரடா அது? போடு. என்னடா அம்மா? இன்னும் என்னடா தங்கம்? என்ன வேணும் உங்களுக்கு? எங்க போறாங்க? வாங்க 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 வாங்க. பாரு பாரு பாடு போடு. அசா, ஏய் வாடா தங்கம், வாடா அம்மை, வாங்க. பார்க்க மட்டும் சரிங்க, வர மாட்டேங்கிங்க. வாங்கடா பட்டே குட்டியம்மா. ம். இந்தாங்க, எதை வச்சு விளாடுங்க. இது வேணுமா இல்லை இது வேணுமா பாப்பாவுக்கு?
எந்த இது வேணும்னு பாப்போம் பாப்பாவுக்கு. எது வேணும்? தங்க புள்ள எதான் வேணுமே விளையாடுறதுக்கு? அவங்களுக்கு அந்த கிளாஸு தான் வேணுமாமா. கிளாஸை வச்சு மட்டும்தான் பாப்பா விளையாடிட்டு இருக்கா. அதையே பார்த்துட்டு இருக்கா. அது காத்துல அந்த பக்கமும் இந்த பக்கமும் உருள்தா, அதையே பார்த்துட்டு இருக்கா வர்ஷா. அது வரலையே. அந்த வந்துட்டு வந்துட்டு பிடிங்க பிடிங்க. அது வரப்போகுது, பிடிச்சிருங்க. வந்துட்டு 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 அடடா, வந்துட்டா வந்துட்டா. என்னடா பட்டு, இங்க பாரு இங்க பாரு வர்ஷா. ஏன் வர்ஷாமா? ஆ வர்ஷா, அத்தை மாமான்னு சொல்லுங்க. இங்க பாரு வர்ஷா, அத்தை மாமா. இங்க ஒரு வருஷா பொண்ணு இருக்காங்களே, நான் இந்த வருஷ பொண்ணை தான் கூப்பிட போறேன். யாரடா அது? யாரடா அவளு? ஏ குட்டியம்மா, குட்டியம்மா, ஜோ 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 குட்டி செல்லம்.